வணக்கம் இலக்கிய பூஞ்சோலை. இப்போது நாம் தொட்டபெட்டாவில் இருக்கிறோம். வாங்க தொட்டபெட்டாவை இறங்கி போய் பார்க்கலாம். உதகையிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த முக்கியமான சுற்றுலா தலமான தொட்டபெட்டா மலைச்சிகரத்தின் உயரம் 2623 மீட்டர்கள். 1846ஆம் ஆண்டு இதன் உச்சியில் வானாய்வு கூடம் நிறுவப்பட்டது. தொட்டபெட்டாவின் உச்சியிலிருந்து உதகமண்டலத்தின் முழு காட்சியும் காண்போர் கண்களுக்கு பேரழகோடு தென்படும். கோவை மாவட்டத்தில் உள்ள எல்லா மலைகளையும் பார்க்கலாம். மைசூர் சாமுண்டி மலையை கூட இங்கிருந்து பார்க்க முடியும். கன்னடத்தில் தொட்டபெட்டா என்றால் பெரிய மலை என பொருள். இதன் சங்ககால பெயர் தோட்டிமலை. நல்லி இந்த மலையின் அரசனாக இருந்திருக்கிறான். நீலகிரியின் மூடுபனி நிறைந்த பச்சை மலைகளால் நிறைந்திருக்கும் உதகையின் நிகரற்ற அழகை 360 டிகிரியில் பறவைகள் பார்ப்பது போல பார்த்து மகிழலாம். 3 கிலோமீட்டர் சவாலான பயணத்தில் வந்தால் சூடான தேநீர் கோப்பைக்காக, இந்த அழகின் ரசனைக்காக நம்மை நாமே மறக்கலாம்.
ऐसा है, थोड़ा मैसूर का मैं हूँ यार, थोड़ा बिजनेस नेटवर्क नहीं मिल रहा है इधर थोड़ा।
ம்.
சார், சுரேஷ் சார், வாங்க போட முடியும்.